Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். மின்னல் வேக அழகு குறிப்புகள் தெரிய வேண்டுமா? நிறைய பேருக்கு தங்களை அழகுபடுத்திக் கொள்ள மணிக்கணக்காய் நேரம் எடுத்துக்கொள்வது பிடிக்காது. அதேபோல் அதிக நேரம் படித்து தெரிந்து கொள்வதையும் விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கென்றே இந்த குறிப்புகள். வாழைப்பழம். வாழைப்பழத்தை மசித்து பால் கலந்து முகத்தில் பூசி சில நிமிடங்கள் கழித்து தண்ணீரால் கழுவினால் முகம் பொலிவுடன் காணப்படும். வெள்ளரி பிஞ்சு. இதன் சாற்றினை எடுத்து முகத்தில் தடவி 10 நிமிடங்கள் கழித்து சற்று சூடான நீரில் முகத்தை கழுவினால் முகம் பொலிவு பெறும். மோர். இது குடிப்பதற்கு மட்டுமல்ல, குளிப்பதற்கு முன்பு முகத்திலும் உடம்பிலும் தடவி 5 நிமிடம் கழித்து குளித்தால் உங்கள் சருமம் அழுக்குகள் நீங்கி மென்மையாகும். ஆப்பிள். ஆப்பிள் பழத்துண்டுகளை தோல் நீக்கி ஒரு கப் பாலில் போட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். நன்றாக கொதித்ததும் அது தயிர் போன்று மாறியவுடன் அதை ஆறவிட்டு முகத்தில் பூசி 20 நிமிடங்கள் ஊறவிட்டு கழுவுங்கள். முகம் பளபளப்பாக சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கும். வெந்தயம். இரவில் வெந்தயத்தை ஊற வைத்து மறுநாள் அரைத்து அதனை தலையில் தடவி 15 நிமிடங்கள் விட்டு பின் அலச வேண்டும். வாரம் 3 முறை தொடர்ந்து 2 வாரங்கள் செய்து வந்தால் ஒரே மாதத்தில் முடி அடர்த்தி அதிகமாவதை கண்கூடாக காண்பீர்கள். விளக்கெண்ணெய். கை கால்களில் விளக்கெண்ணெய் தடவினால் வெடிப்பு ஏற்படுவதை தவிர்க்கலாம். இதை புருவத்திலும் கண் இமைகளிலும் உள்ள முடியிலும் தினமும் படுப்பதற்கு முன்பு தடவினால் அடர்த்தியாகும். கடலை மாவையும் பைத்தம்பருப்பு மாவையும் கலந்து சோப்பிற்கு பதிலாக உபயோகித்து வந்தால் உங்கள் சர்மம் வறண்டு விடாமல் தவிர்க்கலாம். தேங்காய் எண்ணெயை பல்லாண்டு காலமாக தொடர்ந்து முடியில் தேய்த்து வருகிறோம். இதை வாரம் ஒரு முறை உடலில் நன்றாக தேய்த்து அதன் பின்பு குளித்தால் பட்டு போன்ற மென்மை தரும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். மின்னல் வேக அழகு குறிப்புகள் தெரிய வேண்டுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.